கொலை குற்றவாளி செவ்வந்தியுடன் கைது செய்யப்பட்டவர்கள் தெரிவித்த அதிர்ச்சி தகவல். தோட்டாக்கள் உட்பட பல பொருட்கள் மீட்பு. நாட்டில் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதிக்கு பின்னர் மழையுடனான வானிலை மேலும் அதிகரிக்கும், வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு. யாழ்ப்பாண நகர பகுதியில் போதை மாத்திரைகளுடன் மூன்று இளைஞர்கள் கைது. குற்றம் செய்த யாரையும் சும்மா விடப்போவதில்லை, ஜனாதிபதி அனுர ஆணித்தரமாக தெரிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் பட்டப்பகலில் பெண்ணிடம் சங்கிலி திருட்டு, இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் கைது செய்த போலீசார். மக்களின் அன்பே போதும், வேறு எதுவும் தேவையில்லை, Mahinda Rajapaksa பெருமிதம். நாட்டின் பதினோரு மாவட்டங்களில் டெங்கு பரவல் மீண்டும் அதிகரிப்பு, பலர் உயிரிழப்பு. மாகாண சபை தேர்தலை நடத்த முடியாது, சட்டத்தில் திருத்தம் செய்ய வேண்டும், தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பு. அரசு நிறுவனங்களின் கிளவுட் சேவைகள் செயலிழப்பு, டேட்டாக்கள் திருட்டு போகவில்லை என அரசாங்கம் அறிவிப்பு. அரசாங்கம் தமது கோரிக்கைகளை உடனடியாக நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்காவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கையை தீவிரப்படுத்துவோம், இலங்கை ரயில்வே ஊழியர்கள் சங்கம் எச்சரிப்பு. யாழ்ப்பாண நகர பகுதியில் போதை மாத்திரைகளுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பதினேழு தொடக்கம் பதினெட்டு வயதுடைய இளைஞர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாண போலீஸ் போதை தடுப்பு பிரிவினர் மேற்கொண்ட சுற்றிவளைப்பின் போது இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்திக்கு தங்குமிட வசதிகளை வழங்கிய பெண்ணொருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மதுகமவைச் சேர்ந்த குறித்த பெண்ணை எதிர்வரும் இருபத்தி நான்காம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் உறுப்பினரான கம்பகா பபா என்ற சந்தேக நபரிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களின்படி டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படும் ஐம்பது தோட்டாக்கள் மீட்கப்பட்டுள்ளன. களனி பிரிவு குற்றப்புலனாய்வு பணியகத்தில் விசாரிக்கப்படும் கம்பகா பபா பேலியகொடை பிரிவு குற்றப்புலனாய்வு பணியகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். விசாரணையின் போது தெரியவந்த தகவல்களின்படி கந்தானை கெரவலப்பிட்டி அதிவேக வீதியின் நுழைவாயிலுக்கு அருகிலுள்ள வடிகால் கட்டமைப்பிலிருந்து சுமார் ஐம்பது தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் புன்னாலை கட்டுவன் பகுதியில் பெண்ணொருவரது தங்கச்சங்கிலியை அறுத்த சந்தேக நபர் சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் வீதியில் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் பெண்ணின் சங்கிலியை அறுத்துச் சென்றுள்ளனர். இந்நிலையில் இது குறித்து சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. விசாரணைகளின் அடிப்படையில் சம்பவம் இடம்பெற்று இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அளவெட்டி பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் ஒருவரை சுன்னாகம் போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் ஒருவரை கைது செய்ய விசாரணைகள் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டில் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதிக்கு பின்னர் மழையுடனான வானிலை மேலும் அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இலங்கையின் தென்கிழக்கே அமைந்துள்ள வளிமண்டலத்தில் குறைந்த அழுத்த பகுதி உருவாகுவதே இந்த நிலைமைக்கு காரணம் என்று அதன் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். இது இலங்கைக்கு நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்றாலும் மழை பெய்யும் நிலை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டை பேரழிவுக்கு இட்டுச் செல்லும் போதைப்பொருள் வர்த்தகத்திற்கு அடியோடு முடிவு கட்டியே தீருவோம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை விமானப்படைக்கு ஜனாதிபதி வர்ண விருது வழங்கல் மற்றும் கெடேட் அதிகாரிகளை விமானப்படை அதிகாரிகளாக நியமிப்பது தொடர்பில் சனிக்கிழமை காலை சீனகுடா விமானப்படை கல்விப்பீடத்தில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
ඔබ දන්නවා මත්කුඩු සහ මෑත කාලේ නම් සමහර අවි ආයුධ පවා මේ තීරයෙන් අපේ මාතෘ භූමියට ඇතුල් වෙන අවස්ථා අපි දැක තිබෙනවා. එනිසා මේ තීරය ආරක්ෂා කිරීම ඒ මව්බිමෙත් මව්බිමේ වෙසෙන ජනතාවගේත් අපේක්ෂාව සහ බලාපොරොත්තුවක්. එම අපේක්ෂාව සහ බලාපොරොත්තුව ඔබ ඉටු කරාවි කියලා අපිට විශාල විශ්වාසයක් තිබෙනවා. විශේෂයෙන්ම වර්තමානයේ මේ මත්ද්‍රව්‍ය සහ ඒ හා බැඳුණු අපරාධ, ඒ අපරාධ හා සම්බන්ධ වුණු.
மக்களின் அன்பு மற்றும் தொடர்புகளே தமது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு காரணம் என முன்னாள் ஜனாதிபதி Mahinda Rajapaksa தெரிவித்துள்ளார். தங்காலே கால்டன் இல்லத்தில் இருந்தவாறு தனது உத்தியோகபூர்வ சமூக ஊடக பதிவில் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். அவருடைய குறித்த பதிவில், மக்களுடன் சுதந்திரமாக இருப்பதையே நான் மிகவும் விரும்புகின்றேன். மக்களுடன் இருப்பது ஒருபோதும் எனக்கு சோர்வை ஏற்படுத்தாது. இது ஒரு பழக்கம், ஒரு பிணைப்பு, அனைவருக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு என தெரிவித்துள்ளார். நாட்டின் பதினோரு மாவட்டங்களில் டெங்கு பரவல் மீண்டும் அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. மழையுடனான வானிலை காரணமாக டெங்கு நுளம்புகளின் இனப்பெருக்கம் அதிகரித்துள்ளதாக அதன் சமூக வைத்திய நிபுணர் பிரசீலா சமரவீர தெரிவித்துள்ளார். இந்த வருடம் இதுவரையான காலப்பகுதி வரையில் நாற்பதாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி இரண்டு டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை அரசு கிளவுட் சேவையில் ஏற்பட்ட செயலிழப்பு காரணமாக பல அரச நிறுவனங்களால் இயக்கப்படும் இணைய சேவைகளின் தற்காலிக இடையூறுகள் தொடர்வதாக இலங்கை தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப சேவை நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த இடையூறுகளில் இருந்து உடனடியாக மீட்டெடுக்க பொறியாளர்கள் மற்றும் சேவை வழங்குநர்களின் கூட்டுக்குழு இருபத்தி நான்கு மணி நேரமும் பணியாற்றி வருவதாக அந்த நிறுவனம் கூறியுள்ளது. எவ்வாறாயினும் இந்த சம்பவத்தால் எந்த தரவு இழப்பு அல்லது பாதுகாப்பு வழிமுறைகளும் பாதிக்கப்படவில்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மாகாண சபை சட்டம் பாராளுமன்றத்தால் திருத்தப்படும் வரை மாகாண சபை தேர்தல்களை நடத்துவது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க தேர்தல் ஆணைக்குழுவிற்கு எந்த அதிகாரமும் இல்லை என அதன் தலைவர் ஆனந்த ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அதிகாரங்கள் கிடைத்த பிறகு மாகாண சபை தேர்தல்கள் மாகாண மட்டத்தில் தனித்தனியாக நடத்தப்படுமா அல்லது ஒன்றாக நடத்தப்படுமா என்பதை அது முடிவு செய்யும் என்று தெரிவித்துள்ளார்.
அரசாங்கம் தமது கோரிக்கைகளை உடனடியாக நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்காவிட்டால் தொடர்ந்து வரும் தொழிற்சங்க நடவடிக்கையை தீவிரப்படுத்துவோம் என இலங்கை ரயில்வே ஊழியர்கள் சங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தொழிற்சங்க நடவடிக்கை தீவிரமடைந்துள்ளதால் பல ரயில் சேவைகள் ரத்து செய்யப்படும் என்று சங்கத்தின் செயலாளர் கே டி டி பிரசாத் தெரிவித்துள்ளார். பணி வெற்றிடங்களுக்குரிய ரயில்வே அதிகாரிகளை நியமித்தல் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து இலங்கை ரயில்வே ஊழியர் சங்க அதிகாரிகள் நேற்று முதல் தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நுவரெலியா போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கிரகரி பாவிக்கு அருகில் நான்காவது வாகன தரிப்பிடத்தில் நடைபெற்ற பேஸ்புக் களியாட்ட நிகழ்வொன்றை சுற்றி வளைத்து மேற்கொண்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது போதைப் பொருட்களுடன் முப்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த விசேட தேடுதல் நடவடிக்கைகள் நுவரெலியா பிரதான நகருக்குள் நுழையும் அனைத்து பிரதான வீதிகளை மறித்து சோதனை சாவடிகள் அமைத்து மோப்ப நாய்களின் துணையுடன் நடைபெற்றுள்ளது.
ஆமா, சில விடயங்களை யோசிக்க வேணும். நான் இந்த ஏர்போர்ட் டெவலப்மெண்ட்ல நான் நூறு வீதம் ஒத்துழைப்பு தான்.
இல்ல, ஒவ்வொரு விஷயமும் தேவையில்லை தேவையில்லை
இல்ல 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 தேவையில்லை இல்லையம்மா, தேவையான விஷயத்தை தேவையோடு செய்து கொண்டு மட்டுப்படுத்தணும்.
அதுல இது ராணுவத்துக்காண்டி நீங்க சொல்றது ராணுவத்துக்கு இல்ல, ராணுவத்துக்காண்டி
அது இல்ல, இது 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 ராணுவ இது இது ஏர்போர்ட். ஆ இல்ல இல்ல, இது கடற்படை கடற்படை ரயில்வே தான் போடுறது.
அதான் சொல்றேன், ராடர் ஓட்டி அதுல போதைப் பொருட்கள் வாரதுக்கு
இல்ல இல்ல, அப்படி ஒன்றும் போட இல்ல. போத இது இது துறைமுக பாதுகாப்பு, துறைமுகத்தின் பாதுகாப்பு தான், போதைப் பொருள் கட்டுப்படுத்துவதற்கு இல்ல. இது துறைமுக பாதுகாப்பு.
அதுக்காக தான் அந்த
இல்ல இல்ல இல்ல, அப்படி இல்லையே. அப்ப நீ நீங்கள் அக்யூசன் ஆபீசர், அக்யூசன் ஆபீசர் தெளிவா தானே போட்டிருக்கு துறைமுக பாதுகாப்பு கண்டு. சில சில விஷயங்களை விளங்க வேணும். விமான நிலையத்தின் விஸ்தரிப்புக்கு முழுமையான செயற்பாடு சம்பந்தமா யாருக்கும் விளக்கம் இல்லை. நாங்கள் அது சம்பந்தமா தெளிவாக சொல்லியிருக்கிறோம். கௌரவ ஆளுநர்கிட்ட வந்து காய்ச்சிருக்கணும், விமான நிலைய விஸ்தரிப்புக்கு எங்களுக்கு வேலைய காணி வேணும் வந்து நாங்க சொன்னாங்க தேவையில்லை காணி. ஏன்னா இருக்கிற காணியிலேயே தொள்ளாயிரத்தி ஐம்பது மீட்டராக பயன்படுத்தினோம். ரெண்டாயிரத்தி முந்நூறு மீட்டர் நீளமான ரன்வே இருக்கு.